Hi friends, welcome to Bala's kitchen. நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, ஒரு பக்காவான டேஸ்டியான பாலக்கீரை முட்டை பொரியல் தாங்க செய்ய போகிறோம். சாத சப்பாத்திக்கெலாம் அல்டிமேட்டாக இருக்குங்க. வாங்க அது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். கடாயில் தேவையான அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. கடுகு சீரகத்தை பொரிய விட்டுக்கோங்க. கடுகு நல்லா பொரிஞ்சு வந்த உடனே கடலைப்பருப்பு சேர்த்துக்கோங்க. நாலஞ்சு பல்லு பூண்டு தட்டி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கோங்க. ரெண்டு காஞ்ச மிளகா, ரெண்டு பச்சை மிளகா சேர்த்துக்கோங்க. ஒரு பெரிய வெங்காயத்தை பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. சேர்த்து விட்டு வெங்காயம் நல்லா வதங்கி வரட்டுங்க. நல்லா வதங்கி வந்துருச்சு. நான் இப்போ ஒரு கட்டு பாலக்கீரைவை பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக உப்பு சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. பாருங்கள், நல்லா வதங்கி வந்துடுச்சு. இப்போ ஒரு பத்து நிமிஷம் அப்படியே மூடி வச்சுருங்க. தண்ணி எதுவும் சேர்க்க தேவையில்லை. பத்து நிமிஷத்துக்கு அப்புறமா ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், தண்ணி நல்லா வற்றிட்டு கீரை நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ நான் மூணு முட்டை உடச்சி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. சாதத்தோட சப்பாத்தியோட சேர்த்து சாப்பிட்டு பாருங்கள், டேஸ்ட் வேறு லெவலில் இருக்குங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணிக்கோங்க. மறக்காமல் சப்ஸ்கிரைப்பும் பண்ணிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய், thank you.